மக்களே, நேற்று ஃபுல்லாக ரயில்வே பற்றி நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்கு. அது ஒரு சின்ன பர்சனல் ஒர்க் மக்களே. அதனால் என்னால் இன்ஸ்டாகிராம்லேயும் போஸ்ட் பண்ண முடியல, யூடியூப்லேயும் போஸ்ட் பண்ண முடியல ரயில்வே பற்றி. பட் நார்மல் அப்டேட் அப்டேட்டில் நார்மலாக ஒரு சும்மா ரீல்ஸ் மாதிரி போட்டிருப்பேன். பட் இன்றைக்கி வந்து ஒரு இன்னையிலேருந்து எல்லா வீடியோஸும் பக்காவாக வந்துடும் மக்களே. ஸோ ஒரு இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூவை பற்றி பார்க்க போகிறோம், செங்கோட்டையில் நடக்கிறத. வாங்க பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா செங்கோட்டை ரயில்வே கேட்டு மக்களே. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டைம் கேட் போடுவாங்க. கேட் போடுறனால என்ன நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா டிராஃபிக் அதிகமாகிடுது. டிராஃபிக் அதிகமாகி கிளியர் ஆக கிளியர் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இந்த இடத்துல இப்போ பார்த்திங்கன்னா கேட்டை ஒட்டி பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப் மக்களே. ஸோ பஸ்ஸு எல்லாமே கேட் ஓப்பன் ஆனோடனே பார்த்திங்கன்னா செம்மையாக டிராஃபிக் ஆகுதா, சரி செம்மையாக டிராஃபிக் ஆகி கிளியரன்ஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா பஸ் வந்து அந்த இடத்துல ஸ்டாப்பிங் போட்டுறாங்க. ஸ்டாப்பிங் போட்டோன்னே பின்னாடி பார்த்திங்கன்னா வண்டி ஃபுல்லாக நிறைய நிற்கிது. ஸோ இதுக்கான எதுனா ஒரு ஸ்டெப்ஸ் எடுப்பாங்களா? ஸோ எல்லாரோட கன்சர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மேம்பாலம் வரணும். ஆனால் மேம்பாலம் வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க நிறைய கடைகள், வீடுகள் எல்லாமே அடி வாங்கும். மேம்பாலம் வர்றது நல்லதா இல்லையான்றதை நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே, நம்மளோட கமெண்ட் செக்ஷனில். பட் என்னோட கன்சர்ன் படி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேம்பாலம் வந்தால் இந்த இருக்க இங்கே இருக்க மக்களுக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி டிராஃபிக் வராமல் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து நிறைய அச்சன்கோவில், கடையநல்லூர், அதாவது வடகரை வழியாக கடையநல்லூர் போகிற ரூட்டும் இந்த பக்கம் தான் இருக்குது. மதுரைக்கும் இந்த இந்த சைடில் போகலாம், கடையநல்லூர் போய். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய ரூட் இந்த பக்கம் இருக்குது. ஸோ கிளியரானால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிராஃபிக் இல்லாமல் இந்த இது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ரோடாக அமையுன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்றதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே.